குளிரில் சுட சுட மிளகாய் பஜ்ஜி விற்கும் chichu காக்கா. பறவைங்களோட கிராமத்துல அது பயங்கரமான குளிர்காலம். பகல்ல கொஞ்சம் வெயிலா இருந்தாலும் கூட சாயந்தரம் 4 மணிக்கே சூரியன் மறைஞ்சு போய்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல குளிர் காத்து அதிகமா ஊருக்குள்ள வீசிக்கிட்டு இருக்கும். பறவைங்க எல்லாரும் குளிர் தாங்க முடியாம வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படி இருக்கும்போது chichu காக்காவோட வீட்டு வாசல்ல கொஞ்சம் பரபரப்பா இருந்துச்சு. chichu காக்கா அடுப்பு பத்த வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல அவளுடைய புள்ளையான சின்ன காக்கா அடுப்பு பத்த வைக்க விறகு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தான். அப்போ சின்ன காக்கா, அம்மா இந்த குளிர்ல நாம இங்கதான் இருக்கணுமா? வாமா நம்ம உள்ள போயிடலாம், இங்க நிக்க வேண்டாம், யாரும் வரப்போறதில்ல. அப்ப chichu காக்கா சின்னுவை பார்த்து, டேய் பைத்தியக்காரா, இது நமக்கு சீசன்டா, குளிர் தாங்க முடியாம எல்லாரும் உள்ள போவாங்க. ஆனா நாம வெளியில இருந்து சுட சுட ஏதாவது செஞ்சு வித்தேதான் ஆகணும். அப்போ இதை வாங்குறதுக்காக எல்லாரும் வருவாங்க, நம்மளுடைய வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடக்கும். ஆனா அம்மா, இந்த குளிர்ல அடுப்பு சரியா எரியல அப்படின்னா? chichu காக்கா சிரிச்சுக்கிட்டே, என் கோவத்துக்கு ஒரு வீடே எரியும், இந்த அடுப்பு எரியாதா என்ன? அப்பதான் வயல் வேலையை முடிச்சுக்கிட்டு tuni குருவி chotu கிளி ரெண்டு பேரும் அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்தாங்க. பாவம் chotu குளிர் தாங்க முடியாம, ஐயோ tuni, இன்னைக்கு குளிர் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, என் காலை தரையில வைக்க கூட முடியல, வீட்டுக்கு போய் சுட சுட சமைச்சு ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். ஆமா chotu, எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் சமைக்க தான் பிடிக்கல. இந்த நேரத்துல சுட சுட யாராவது மிளகா பஜ்ஜி போட்டு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும், கர கரன்னு மொறு மொறுன்னு. ஆஹா, மிளகா பஜ்ஜியா? மிளகா பஜ்ஜின்னு கேட்டாலே வாயில எச்சில் ஊறுது. ஆனா இந்த குளிர்ல யார் போடுறாங்க? எல்லாரும் குளிர் தாங்க முடியாம வீட்டுக்குள்ள புகுந்துடுறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஊரோட எல்லைக்குள்ள வந்தாங்க. அப்போ திடீர்னு காத்துல ஒரு நல்ல மணம் அவங்க மூக்கு வரைக்குமே வந்துச்சு. அந்த மணத்தை பார்த்து chotu கிளிக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சு. chotu, உனக்கு அந்த வாசம் வருதா? இது இது சுட சுட எண்ணெயில இந்த கடலை மாவு பொரியற மாதிரி இருக்குல்ல, அது கூட ஏதோ மசாலா வாசமும் வருது. ஆமா ஆமா, யாரோ சூடா ஏதோ செய்யறாங்க போல, வா வா எங்கன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஊருக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது chichu காக்காவோட வீட்டுக்கு முன்னாடி ஒரே பரபரப்பு. சுட சுட எண்ணெயில பஜ்ஜி வெந்துகிட்டு இருந்துச்சு. chichu காக்கா ஏதோ பெரிய ஷெஃப் மாதிரி தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. chichu காக்கா ரொம்ப உற்சாகமா ரொம்ப சத்தமா, ஆ வாங்க வாங்க பறவைங்களா, எல்லாரும் வாங்க, சுட சுட மிளகா பஜ்ஜியும் சுட சுட வெங்காய பஜ்ஜியும் இருக்கு. இந்த குளிர்ல இதை சாப்பிட்டீங்கன்னா ஒன்னு சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும், ரெண்டு சாப்பிட்டா சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும்.
அது கேட்டு tuni chotu ரெண்டு பேரும் ஆசையாவும் ஆச்சரியமாவும் அங்க வந்தாங்க. என்ன chichu, புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கியா? அதுவும் இந்த குளிர்ல? அப்பாடா, எங்க உயிரை நீ காப்பாத்திட்ட. அப்போ chichu காக்கா ரொம்ப பெருமையா, ஆமா tuni, இந்த குளிர்காலத்துல எல்லாரும் சுட சுட பஜ்ஜி, அதுலயும் மிளகா பஜ்ஜி சாப்பிட ரொம்ப விருப்பப்படுவாங்க இல்லையா? என்னோட கைமணம் எப்படி இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் உங்க எல்லாருக்கும் சேவை செய்யறதுக்காக நான் இந்த குளிரை கூட பொருட்படுத்தாம சுட சுட பஜ்ஜி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. chichu, உன்னோட திறமை எனக்கு தெரியும். இதுல உன்னோட சீக்ரெட் மசாலாவும் போட்டிருக்கல. சரி சரி, எனக்கு 2 பிளேட் கொடு. இல்ல இல்ல, முதல்ல ஒரு 3 பிளேட் கொடு, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆ, இதோ இப்பவே கொடுக்கறேன். சின்ன, கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க பாரு, அவங்கள கவனி. சீக்கிரமா கொஞ்சம் தட்டு எடுத்துட்டு வாடா. chichu காக்கா பெரிய பெரிய மிளகாவை எடுத்து அத பஜ்ஜி மாவுல முக்கி சுட சுட இருக்கிற எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தா. அதோட வாசமே ரொம்ப அருமையா இருந்துச்சு. அந்த வாசம் ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. அப்பதான் அந்த வாசத்தை பார்த்து லூசி புறாவும் அந்த பஜ்ஜியை வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் வந்தா. அவ chichu காக்கா வியாபாரம் செய்யறத பார்த்து, வாவ் chichu, பஜ்ஜியா சூப்பர். ஆனா இந்த பஜ்ஜி ஆயில ஃப்ரை பண்ணதுல டயட் ஃபுட் இல்லையே. ஒருவேளை நான் டயட் ஃபுட்டு சாப்பிடலனா அப்புறம் என் உடம்பெல்லாம் ஆயிலி ஆயிலி ஆயிடும். அட பைத்தியக்கார லூசி, இது குளிர்காலம். குளிர்காலத்துல எவ்வளவு சாப்பிட்டாலும் நீ குண்டாக மாட்ட. அது மட்டும் இல்லாம நான் விற்கிறது ஹர்பல் பஜ்ஜியும் கூட. அத சாப்பிட்டு பாரு. வேணும்னா டிஷ்யூ பேப்பர் கொடுக்குறேன், அதுல வச்சு சாப்பிடு. அப்படியா? அப்படின்னா ஓகே, எனக்கு ஒரு 2 பிளேட் கொடு. பார்த்து டிஷ்யூ பேப்பர் கொடு. அப்போ bujji kuruvi அங்க வேகமா ஓடி வந்து, அம்மா, chichu அத்தை பஜ்ஜி சுடுறாங்களா? வீட்டுக்குள்ள இருந்தப்பவே இந்த வாசம் வந்துச்சு. அம்மா, எனக்கும் வேணும், சீக்கிரமா ஒரு 2 பிளேட் வாங்கி கொடுமா. வந்துட்டியா? இரு இரு, chichu அத்தை நமக்கு போட்டு தருவாங்க. ஆ bujji, உனக்காக ஸ்பெஷல், காரம் கம்மி மசாலா அதிகம், சாப்பிட்டு சாப்பிடு. chichu காக்கா மிளகாயை எடுத்து நடுவுல ஒரு கீத்தை போட்டு அதுக்குள்ள இருக்கிற விதைகளை எல்லாம் வெளியில எடுத்து அதுக்குள்ள ஆனியன், பொட்டேட்டோ எல்லாத்தையும் போட்டிருக்கிற மசாலாவும் போட்டு அவளுடைய சீக்ரெட் மசாலாவும் போட்டு பொரிச்சு எடுத்தா. அப்போ bujji kuruvi அந்த பஜ்ஜியை சாப்பிட்டு பார்த்து கண்ணை மூடிக்கிட்டு, ஆஹா, சொர்க்கம் சொர்க்கம் chichu அத்தை, இந்த குளிர்ல இந்த சுட சுட மிளகா பஜ்ஜியை சாப்பிடும்போது உண்மையிலேயே சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ பக்கத்திலேயே வெங்காயத்தை கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்த சின்ன காக்காவுக்கு ஆசையாச்சு. அம்மா, எல்லாரும் சாப்பிடுறாங்க, எனக்கு நீ கொடுக்கவே இல்லையே, எனக்கு ஒரு மிளகா பஜ்ஜி கொடுமா. டேய், முதல்ல கஸ்டமர் சாப்பிட்டோண்டா, உனக்கு தானே, கண்டிப்பா மிளகா பஜ்ஜி நான் எடுத்து வைக்கிறேன். அப்போ சின்ன காக்கா கோவமா, அதுக்குள்ள ஆறி போயிடும், ஆறி போன பஜ்ஜியை யாரு சாப்பிடுறது?
சின்ன காக்கா அவங்க அம்மா பார்க்காம சுட சுட ஒரு பஜ்ஜி எடுத்து வாயில போட்டுக்கிட்டான். அது இப்பதான் பொரிச்ச எண்ணெயில இருந்து எடுத்தது. பாவம் சின்ன காக்கா. ஓய்யோ, who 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 சுடு, who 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 who, என் நாக்கெல்லாம் சுட்டு போயிடுச்சு. அப்போ bujji சிரிச்சுக்கிட்டே, டேய் சின்னு, அத அத்தை சொன்னாங்களா உனக்கு எடுத்து வைக்கிறேன்னு. அம்மா பேச்சு கேட்கலன்னா இப்படிதான் நாக்க சுட்டுக்கணும். பாத்தியா, நான் இவ்வளவு பொறுமையா ஊதி ஊதி சாப்பிடுறேன், எதுக்குடா அவசரப்படுற, நாக்க சுட்டுக்கிற? சிஜு காக்கா சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா, அம்மா பேச்சு கேட்கலனா இப்படிதான் நடக்கும். இந்தா தண்ணியை குடி, கவலைப்படாத, உனக்காக நான் எடுத்து வைக்கிறேன்டா. எல்லாருமே சின்னுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் ரொம்ப நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் குஹுவாத்து மகிக்கழுகு கூட அங்க வந்தாங்க. ஆனா அப்ப ஒரு சின்ன பிரச்சனையும் வந்துச்சு. சிச்சோ, பஜ்ஜி நல்லா தான் இருக்கு, ஆனா என்ன கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு. தண்ணி குடிச்சாலும் கூட இந்த காரம் போக மாட்டேங்குது. அதனால குடிக்கிறதுக்கு இனிப்பா ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும். ஆமா ஆமா, என் மூக்கும் சிகப்பாயிடுச்சு. ஆமா, ஸ்வீட் சட்னி இல்லையா? அப்ப சிச்சு காக்கா கவலையா, என்னது இனிப்பா ஏதாவது வேணுமா? நான் இனிப்பு எதுவும் செய்யலையே, கஸ்டமர்ஸ் எல்லாரும் போயிடுவாங்களா என்ன? அப்ப அந்த சிச்சுவேஷன்ல துணிக்குருவி, சிச்சு கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நான் நேத்து பேரிச்சம்பழத்தை வச்சு ஒரு ஜாம் செஞ்சு வச்சேன். அதுல பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இரு, எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அப்போ சிச்சு காக்கா சந்தோஷமா, உண்மையாவ டோனி, இது உண்மையிலே நல்ல யோசனை தான். நீ எனக்காக பெரிய ஹெல்ப் பண்ற. உனக்கு இன்னைக்கு மட்டும் இல்ல, லைஃப் லாங் என் கடையில பஜ்ஜி ஃப்ரீ தான். அப்போ துணிக்குருவி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனா. அவ செஞ்சு வச்சிருந்த பேரிச்சம்பழ ஜாம கொண்டு வந்தா. இந்தா, இந்த ஜாம பஜ்ஜி மேல போட்டு கொடு. சிச்சு காக்கா அந்த ஜாம பஜ்ஜி மேல போட்டு kuhu அப்புறம் லூசிக்கே கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டு, வாவ், இவ்வளவு சூப்பரா இருக்கு, காரம் குறைஞ்சிருக்கு, சுட சுட காரத்தோட கொஞ்சம் இனிப்பு, ரொம்பவும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி தினமும் செஞ்சு குடிச்சிச்சோ, நான் உனக்கு ரெகுலர் கஸ்டமரா ஆயிடுறேன். அப்போ மகிக்கழகு பஜ்ஜியை சாப்பிட்டு சந்தோஷமா, சிச்சோ உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்குது. இனிமே நாளையில இருந்து எனக்கு சாயந்தரம் சாப்பாடு இங்கதான். நாளைக்கு வாழைக்காய் பஜ்ஜி போடு, நாளானைக்கு மசாலா போண்டா போடு, இது எல்லாத்தையுமே தினமும் வந்து சாப்பிடுறேன். ஆ கண்டிப்பா mahi, நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நான் செஞ்சு கொடுக்கறேன். அது என்னோட கடமை இல்லையா? எல்லாரும் சந்தோஷமா பஜ்ஜியை சாப்பிட்டாங்க. ராத்திரி நேரம் குளிர் அதிகமாச்சு. ஆனா எல்லாரும் சுட சுட பஜ்ஜியை சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு குளிரே தெரியல. சிச்சு காக்கா பஜ்ஜியை சுட்டுக்கிட்டே இருந்துச்சு. டயர்டாச்சு, ஆனா சந்தோஷமாவும் இருந்துச்சு. அப்பாடா, பஜ்ஜி மாவு காலி, மிளகாவும் காலி, இன்னைக்கு வியாபாரம் ஹவுஸ்ஃபுல்லு. டே சின்னம், அந்த பணப்பெட்டி பத்திரம்டா, யாராவது எடுத்துக்கிட்டு ஓடிட போறாங்க.
அம்மா, மிளகா தீந்து போச்சா? அப்ப எனக்கு பஜ்ஜி எடுத்து வைக்கிறேன்னு சொன்னியே, அது? ஐயோ மறந்துட்டேன்டா, ஏற்கனவே உனக்காக நான் எடுத்து வச்சிட்டேன். இந்தா, இந்த பஜ்ஜி உனக்காக தான். சின்ன காக்கா சந்தோஷமா அந்த பஜ்ஜிய சாப்பிட்டான். எல்லாரும் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மகிக்கழகு, ஆ பில்லு எவ்வளோ ஆச்சு சிச்சோ சொல்லு. அப்ப சிச்சு காக்கா mahi கேட்டதுக்கு கிண்டலா, இதுல சொல்றதுக்கு என்னங்க mahi இருக்கு? பஜ்ஜி பிளேட்டு 20 ரூபா, ஸ்பெஷல் மசாலாவுக்கு 10 ரூபா, அப்புறம் குளிர் காஞ்சிங்களா அதுக்கு 50 ரூபா, மொத்தமா 80 ரூபா. அதை கேட்ட மகிக்கழகு ஷாக் ஆகி, என்னது குளிர் காஞ்சதுக்கு 50 ரூபாவா? சிச்சு இது என்ன கணக்கு? அப்போ bujji kuruvi சிரிச்சுக்கிட்டே, ஐயோ mahi அத்தை, chichu அத்தை கிண்டல் பண்றாங்க, நீங்க சாப்பிட்ட பஜ்ஜிக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். chichu காக்கா சிரிச்சுக்கிட்டே, சும்மா கிண்டலா சொன்ன mahi, சீரியஸா எடுத்துக்கிட்டியா? சாப்பிட்ட பஜ்ஜிக்கு காசு கொடுங்க, அதுவே போதும். மகிக்கழகு சந்தோஷமா பஜ்ஜிக்கான பணத்தை கொடுத்துட்டு போயிடுச்சு. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா chichu காக்கா பணத்தை எண்ணி பாத்துக்கிட்டு இருந்தா. டோனி, உன்னால இன்னைக்கு எனக்கு டபுள் மடங்கு லாபம், இல்லனா கஸ்டமர்ஸ் போயிருப்பாங்க. இந்தா இது உன்னோட பங்கு. tuni சிரிச்சுக்கிட்டே, வேண்டா chichu, நமக்குள்ள என்னத்துக்கு இந்த பணம்? நாளைக்கு மறுபடியும் இந்த ஜாம் கொண்டு வரேன். ஆனா எனக்கும் புஜ்ஜிக்கும் தினமும் நீ பஜ்ஜி ஃப்ரீயா கொடுக்கணும், சரியா? chichu காக்கா அதை கேட்டு சந்தோஷமா, அவ்வளவுதானே, நாளைக்கு என்ன, தினமும் உனக்கும் புஜ்ஜிக்கும் என் கடையில பஜ்ஜி ஃப்ரீ. bujji உனக்கு ஸ்பெஷல் பஜ்ஜி கொடுக்கறேன், காரம் கம்மியா மசாலா அதிகமா. அட லைஃப் லாங் பஜ்ஜியா? இது கேக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு. அப்ப பஜ்ஜி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த புஜ்ஜியே பெரிய பஜ்ஜியா ஆயிட போறேன். அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. அப்படி அந்த குளிர் சாயந்தர நேரம் chichu காக்காவோட பஜ்ஜி கடையினால எல்லாரும் கதகதப்பா இருந்தாங்க.